அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தூக்கம் என்பது ஒரு சிலருக்கு வரப்பிரசாதம் தான். ஒரு சிலர் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் தூங்கவே முடியாது. தூங்கும்போது ஆண்கள் எப்படி தூங்க வேண்டும்? தப்பி தவறி கூட தப்பான முறையில் தூங்குவதன் மூலம் ஆண்மை குறைவு கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எந்த திசையில் எப்படி என்ன மாதிரியான பொருட்கள் தூங்கும் அறையில் இருக்கணும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. தூங்குவதை பற்றி, தூங்கும் அறையில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நாம் நல்லா நிம்மதியாக தூங்கினா அதோட நன்மைகள் என்ன தெரியுமா? நம்ம உடல் வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன் உற்பத்தியை ஒழுங்குபடுத்துது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை சரியான செரிமானத்தை ஊக்குவிக்குது. நம்ம உடல் வளர்ச்சிக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை உற்பத்தி செய்யுது. இதய நோய், பக்கவாதம், நீரிழிவு நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் தொடர்பான பல நோய்களை வராமல் இது தடுக்குது. இன்னும் நல்லா சொல்லணும்னா நம்ம மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யவும், நம்ம மூளையுடைய மெமரி செல்ஸை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணவும் நம்ம நல்ல ஒரு தூக்கம் உதவியாக இருக்குது. நாம் தூங் நல்லா தூங்கினா இந்த அளவுக்கு நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். எவ்வளோ நேரம் தூங்கணும்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் இருக்கா? ஆமாம். மனிதனை பொறுத்த வரைக்கும் குழந்தையிலிருந்து முதியவராகிற வரைக்கும், அதாவது ஏஜ்டு பர்சன் வரைக்கும் இவ்வளோ நேரம் தான் தூங்கணும் அப்படின்னு மருத்துவ ரீதியாக சொல்லியிருக்காங்க. அதாவது பிறந்த குழந்தைங்க வந்து பதினாலு மணி நேரம் வந்து பதினேழு மணி நேரம் தூங்கணும். நாலு மாதம் முதல் பன்னெண்டு மாதம் வரைக்கும் உள்ள குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முதல் பதினாறு மணி நேரம் தூங்கணும். ஒன்று முதல் இரண்டு வருடம் உள்ள குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நேரத்துலேருந்து பதினாலு மணி நேரம் தூங்கணும். இதுவே மூணு முதல் ஐந்து வருடம் உள்ள வயது உள்ள குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பத்து முதல் பதிமூணு பதிமூணு மணி நேரம் தூங்கணும். ஆறு முதல் பன்னெண்டு வருடம் உள்ள ஏஜ் உள்ள குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது முதல் பன்னிரெண்டு மணி நேரம் தூங்கணும். இதுவே டீனேஜ் சொல்லக்கூடிய பதிமூணு முதல் பதினெட்டு வயது உள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு முதல் பத்து மணி நேரம் தூங்கணும். அபோவ் எயிட்டீன், அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே அதுக்கப்புறம் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா குறைந்தது ஏழு மணி முதல் எட் ஒம்பது மணி நேரம் தூங்கணும். Seven to nine hours. பெரும்பாலும் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் அறுபத்தஞ்சு வயதுக்குள்ளே தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் குறைஞ்சபட்சம் செவன் டு நைன் ஹவர்ஸ் தூங்கணும், அதாவது செவன் டு எயிட் ஹவர்ஸ் தூங்கணும் அப்படின்னு மருத்துவ ரீதியாக சொல்கிறாங்க. தூக்கமின்மை. இந்த தூக்கமின்மைக்கு என்ன சார் காரணம்? நிறைய பேருக்கு தூக்கம் வரதில்லை. அதுக்காக பல செலவுகள் பண்ணுறாங்க, பல மருந்துகளை எடுத்துக்கிறாங்க, பல விஷயங்களை செய்கிறாங்க. உண்மையுமே தூக்கம் வராதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான மன அழுத்தமும் எதையாவது போட்டு திங்க் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மூளை சோர்வாகாது, அது இன்னும் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம உடம்பும் சரி நம்ம மூளையும் சரி இன்னும் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கும், தூக்கம் வராது. நம்ம மனசில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸையும் நம்ம திங்க் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம விட்டால் தான் தூக்கம் வரும்.
அப்படி தூக்கம் வர நல்லா தூங்குவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு படுங்க. ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா தூக்கம் வந்துடுமா அப்படின்னா தாராளமாக தூக்கம் வந்துடும். நீங்கள் குடிக்கும்போது உடலில் இருக்கிற உறுப்புகளுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்குது, உள் உறுப்புகளுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்குது. ஸோ அதனால் நீங்கள் தூங்குவதற்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஃபோன், டிவி, டேப், லேப்டாப், இந்த ப்ளூ லைட்டுன்னு சொல்லக்கூடிய இது போல் எலக்ட்ரானிக் டிவைஸை வந்து பார்த்தோம் அப்படின்னா கண் வந்து இரிட்டேட் ஆகிடும், எரிச்சல் ஆகிடும். ஸோ இதனாலே கண் வந்து உங்களுக்கு தூங்குவதற்கான ஒரு ஃபங்க்ஷனை கொடுக்காது. உங்கள் மூளைக்கு வந்து நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷனை கொடுக்காது. ஸோ இதெல்லாம் பார்க்குறது அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா நிம்மதியான தூக்கம் வரும். எப்படி தூங்கணும்? ஒரு வழியாக ஏதோ பண்ணி நம்ம தூங்க போகிறோம். ஸோ எப்படி படுத்தா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குப்புறப்படுத்தா நல்லதா? நம்ம குப்புறப்படுத்தோம் அப்படின்னா நம்முடைய வயிறு வயிறு வந்து கீழ் நோக்கி இருக்கும், முதுகு வந்து மேல் நோக்கி இருக்கும். நம்ம நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு தான் படுக்கணும். எப்பவுமே சாப்பிட்டு தான் படுப்போம். சாப்பிட்லாம் தூக்கம் வராது, அது ஒரு காரணம். ஸோ சாப்பிட்டு படுக்கிறோம், குப்புற படுக்கிறோம் அப்படின்னா உஷ்ணம் அதிகமாகும் வயிற்று பகுதியில். ஸோ அதனால் ஜீரண கோளாறு ஏற்படும். இந்த பகுதி, இந்த போல் டிசைன், இந்த போல் பொசிஷனை நீங்கள் படுக்கக்கூடாது. குப்புற படுத்தீங்க அப்படின்னா அஜீரண கோளாறு ஏற்படும். ஸோ இது வந்து சரியான ஒரு பொசிஷன் கிடையாது. சரி, மலாந்து படுக்கலாமா அப்படின்னா ஓகே, மலாந்து படுக்கலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நோயாளிக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது சித்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் சரி, பேஷண்ட்டு வந்து நிமிர்ந்து படுத்தா ரொம்ப நல்லதுன்றாங்க. ஸோ நாமளும் படுக்கலாம், பேட் கிடையாது, நாமளும் படுக்கலாம். அடுத்து ஒரு முறை இருக்குது அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் ரைட் சைட் படுப்பாங்க. வலது பக்கம் கை வச்சு படுத்தீங்க அப்படின்னா அது நல்லதா கெட்டதா அப்படின்னா படுக்காதீங்க, நோ. ஏன் அப்படின்னா நம்ம உடலை செரிமானம் பண்ணுறதுக்கு ஒரு ஆசிட் ஒன்று சுரக்கும். இந்த ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா படத்தில் பார்த்த மாதிரி நீங்கள் வலது பக்கம் படுத்தீங்க அப்படின்னா நெஞ்சு குழாய் வழியாக வந்து நெஞ்செரிச்சலை உண்டு பண்ணும். அப்பயும் செரிமான பிரச்சனை வரும், ஒரு மாதிரி நெஞ்செரிச்சலாக இருக்கும், தூக்கம் வராது. ஸோ இதுவும் வந்து ஒரு இரிட்டேஷன், தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ லெஃப்ட் சைட் படுக்கலாமா அப்படின்னா எஸ், குட். இருக்கிற பொசிஷன்லேயே நீங்கள் லெஃப்ட் சைடு படுத்தீங்கன்னா தான் சரியான பொசிஷன் அப்படின்றாங்க. அந்த செரிமானம் பண்ணுற ஆசிட் வந்து கரெக்டான ஒரு பொசிஷன் லெவலில் இருக்கும், உங்களை எந்தவித தொந்தரவும் பண்ணாது. ஸோ தூங்குறதுக்கு சரியான ஒரு பொசிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் இல்லைன்னா மல்லாந்து படுக்கிறது. ஸோ இது ரெண்டுத்தில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது நீங்கள் படு படுக்கும்போது நீங்கள் அப்படி படுத்துக்கலாம். தூங்கினதுக்கப்புறம் நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. பட் நம்ம ஆரம்பிக்கும் போது இந்த ரெண்டு பொசிஷனில் நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். எந்த திசையில் தலை வைத்து தூங்கினால் அதிர்ஷ்டம்? நம்ம சாஸ்திரத்தில் திசையை வச்சு கூட நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்கிறாங்க. தூங்கும்போது எந்த திசையில் நம்ம தலை வச்சு படுத்தா அதிர்ஷ்டம். தூங்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஸ்திரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மூளையும் நம்ம உடம்பையும் அமைதி நிலைக்கு கொண்டு போகிறோம். அந்த அமைதி நிலையில் இருக்கும்போது நம்ம உடம்புல பல விஷயங்கள், உயிர் சக்திகள் மீண்டும் அடுத்த நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ தூங்கும்போது எந்த திசையில் தலை வச்சு படுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் அதிர்ஷ்டத்தையும் உடல் வலிமையும் இன்னும் மேலும் செல்வத்தையும் தரும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம்.
North, east, west, south. So இந்த நாலு திசையில் ப்ளஸ் சவுத் ஈஸ்ட் நார்த், வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, இந்த போல திசையில் எது நம்மளுக்கு உகந்தது, எதில் படுக்கலாம், அப்படி படுத்தா அதனுடைய பலன் என்ன, எதில் படுக்கக்கூடாது. வடக்கு. நம்ம பூமி வந்து ஒரு காந்தத்தன்மையானது. நம்ம பூமியை சுற்றி மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குது. மேக்னெட்டிக்கோட பேசிக் ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேம் பகுதியாக இருந்துச்சுன்னா, சவுத்து சவுத்து இருந்துச்சுன்னா அதை விலக்கி விட்டுடும். நார்த்து நார்த்தாக இருந்துச்சுன்னா அதை விலக்கி விட்டுடும். அதாவது ரிஃப்ளெக்ஷன் பண்ணும் அப்படின்றாங்க. ஆப்போசிட் டைரக்ஷனாக இருந்துச்சுன்னா சவுத்து நார்த் இல்லை நார்த்து சவுத்துன்னா அட்ராக்ஷன் பண்ணும். ஸோ இதுதான் மேக்னெட்டிக்கோட ஒரு சிம்பிள் பிரின்சிபல், ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பூமியும் மேக்னெட்டிக் ஃபோர்ஸால் நிறைஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம உடம்பும் ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸால் நிறைஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ ரெண்டு மேக்னெட்டும் ஒன்றா இருக்கும்போது என்ன ஆகும்னா விலக்கி விட்டுடும். நம்ம உடம்பு வந்து உயிர் சக்தியால் ஆனது, உயிர் செல்களால் ஆனது. ஸோ நம்ம வடக்கு பக்கம் தலையை வச்சு தெற்கு பக்கம் கால் நீட்டி படுத்தோம் அப்படின்னா நம்ம உயிருக்கு ஆபத்து. உயிர் செல்கள் பாதிக்கும், ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால நம்மளுடைய நிம்மதி குறையும், செல்வம் குறையும், நம்ம வேலை குடும்ப நிம்மதி பாழாகும். வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. நம்ம சாஸ்திரத்தில் வடக்கு பக்கம் பிணங்களை தான் தலையை வைப்பாங்க. ஸோ அதனால் வடக்கு பக்கம் தயவு செஞ்சு படுக்காதீங்க. தெற்கு தெற்கு சைடு தலை வச்சு படுக்கலாமா சார்? வடக்கு பக்கம் வைக்கக்கூடாதுன்ட்டீங்க. ஸோ தெற்கு பக்கம் தலை வச்சு படுக்கலாமா அப்படின்னா படுக்கலாம். தெற்கு பக்கம் நீங்கள் தலை வச்சு படுத்தீங்க அப்படின்னா புகழ், செல்வம், வெற்றி, மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் தெற்கு பக்கம் தலை வச்சு படுக்கலாம். மேற்கு பக்கம் சார், மேற்கு பக்கம் தலை வச்சு படுத்தா என்ன நடக்கும் அப்படின்னா செல்வங்கள் அதிகமாக சேரும், பணக்காரர்களாக ஆவீங்க, புகழ் உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். மேற்கு பக்கம் நீங்கள் தலை வச்சு படுத்தீங்கன்னா நன்மைகள் இவ்வளோ இருக்குது. இந்த சைட்லையும் ஒரு ட்ராபேக் இருக்குது. என்ன ட்ராபேக் அப்படின்னா, நீங்கள் தூங்கினதுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடந்த உங்களை பயமுறுத்துகிற மாதிரியும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த உங்களை கவலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து நினைவுகள் வந்து நீங்கள் தூங்கினதுக்கப்புறம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் பூர்வமாகவும் சரி, ஆன்மீக பூர்வமாகவும் சரி, மேற்கு பக்கம் நீங்கள் தலை வச்சு படுத்தீங்க அப்படின்னா உங்கள் கனவுல உங்களை அச்சுறுத்துகிற மாதிரியும் உங்களை கவலைப்படுற மாதிரியும் விஷயங்கள் நினைவுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. மேற்கு பக்கம் நீங்கள் தலை வச்சு படுத்தீங்கன்னா இது நடக்கும். கிழக்கு கிழக்கு பக்கம் தலை வச்சு படுத்தா என்ன ஆகும்? சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு. ஸோ கிழக்கு பக்கம் நீங்கள் தலை வச்சு படுத்தீங்க அப்படின்னா சூரிய ஒளியில் வந்து காலை நேரத்தில் வந்து ரொம்பவும் மென்மையான வெப்பநிலை இருக்கும். அந்த நேரத்தில் சூரிய ஒளியில் உயிர் சக்திகள் நிறைய இருக்குது. அந்த உயிர் சக்திகள் நம்ம உடம்புல நேர்மறை ஆற்றலை ரொம்ப அதிகரிக்கும். இதனால் நம்மளோட சக்தி அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும். மிக சிறந்த திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ரொம்ப விவேகமாக இருப்பீங்க, உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், உங்கள் பெரிய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஸோ கிழக்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுத்தீங்கன்னா அது ரொம்ப சிறந்த திசை. அதுதான் ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு திசை.
ஒரு சிலருக்குலாம் வாழ்க்கையில் ஏன் பிரச்சனை வருது, எதுக்கு கஷ்டம் வருதுன்னே தெரியாது. ஆனால் அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். மேலும் தூக்கம் வராமல் ஒரு சிலர்லாம் ரொம்ப அவதிப்படுவாங்க. நிறைய புத்தகம் படிப்பாங்க, மாத்திரை சாப்பிடுவாங்க, பல பேர்கிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய பழக்கத்தை கொஞ்சம் மாற்றினாங்களே அவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். தூங்கும்போது நம்ம செய்யக்கூடாத சில முக்கியமான விஷயங்களை தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும்போது நம் தலையணைக்கு அடியில் பணத்தை வைப்பது மிகவும் மிகவும் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்? பணம் என்பது நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் மகாலட்சுமியின் அம்சமாகவும் குபேரருடைய அம்சமாகவும் கருதப்படுது. இந்த ரெண்டு தெய்வங்களையும் நம் தலையணையில் அடியில் வைப்பது அவர்களை அவமானம் செய்வது போல, அதை நாம் அவமதிப்பது போல கருதப்படுது. இதனால் நம்ம வீட்டிற்கு துரதிருஷ்டமும் தூக்கமின்மையும் ஏற்படுமா. நம்ம பணத்தை யாரோ எடுத்துக்குவாங்களோ அந்த கவலையாலே நம்மளுக்கு தூக்கமின்மையும் ஏற்படும். மேலும் பணத்தை நாம் அவமதிப்பதால் வீட்டில் பண கஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தங்க நகைகள் மற்றும் ஆபரணங்கள், இதையும் நம்ம தலையணைக்கு அருகில் வைத்து படுத்தோம் அப்படின்னா மகாலட்சுமியை அவமதிப்பதும் தங்கத்தை அவமதிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் துரதிருஷ்டமும் வீட்டில் தங்கம் சம்பந்தமான பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவதாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டில் தூங்கும்போது இதை நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் வெளியூருக்கு செல்லும்போது படுக்க போதுமான வசதி இல்லாத ஒரு இடங்களில் நம் காலணிகளை தலையணையாக பயன்படுத்துவது வாய்ப்புண்டு. அந்த காலணிகளை நம்ம தலைக்கு அருகில் வைத்து படுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டமும் நமக்கு நோய்வாய் ஏற்படவும் வாய்ப்புண்டு. நம்ம செருப்பு எங்கெங்கெல்லாம் போட்டுன்னு போவோம், எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துவோம், அதை நம்ம தலைக்கு அருகில் வச்சு படுத்தோம் அப்படின்னா நமக்கு நோய் வர அதிகமான வாய்ப்புண்டு. மேலும் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா பெருமாளுடைய திருவடிகளை தலையில் நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம். மேலும் தலையில் வந்து பெரியவர்கள் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. கடவுளுடைய பிரசாதத்தை நம்ம நெத்தியில் நம்ம வச்சுக்கோம். இந்த அளவுக்கு முக்கியமான பல விஷயங்களை தலையில் நம்ம செய்வதால் அந்த தலைக்கு நம்ம காலில் பயன்படுத்தக்கூடிய செருப்பை வைப்பது மிகப்பெரிய பாவத்தையும் நோயையும் நமக்கு உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது விஷயமாக, ஒரு சிலருக்கு தூங்கும் நேரத்தில் வந்து புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி அந்த புத்தகத்தை படித்தவங்க அப்படின்னா தூக்கம் வந்துடும். தலையணைக்கு அருகிலோ தலைக்கு அருகிலோ வச்சுட்டு படுத்துருவாங்க. அவ்வாறு செய்வதன் மூலம் தூக்கமின்மையும் மன உளைச்சலும் மன நிம்மதியற்ற ஒரு நிலையும் உருவாக்குமா. புத்தகத்தை எங்கே எடுத்தோமோ எங்கே வைக்கணுமோ அங்கே சரியாக வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா நிம்மதியான உறக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது விஷயம், மொபைல் ஃபோன், எலக்ட்ரானிக் டிவைஸ் இது எதையுமே தலைக்கு அருகில் வைத்து படுக்கக்கூடாது. இதிலிருந்து வரக்கூடிய ரேடியேஷன், இதிலிருந்து வரக்கூடிய எலக்ட்ரானிக் அதிர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கமின்மையை உருவாக்கும், நம்ம தூக்கத்தை பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணும், மன அழுத்தத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயமாக, நம்ம தூங்கும்போது தாகம் எடுத்துச்சுன்னா உடனே தண்ணி குடிக்கணும் என்பதற்காக தலைக்கு அருகிலே தண்ணியை வச்சுருப்போம்.
நம்ம தூங்கும்போது நிம்மதியாக தூங்கணும், ஆரோக்கியமாக தூங்கணும் என்பது சந்திர பகவானுடைய அருளும் ஆசியும். அந்த சந்திர பகவானுக்கு இந்த தண்ணி வந்து தூங்கும் நேரத்தில் அருகில் வைத்தால் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தூங்கும்போது தண்ணி அருகில் வச்சிங்க அப்படின்னா மனக்குழப்பத்தையும் மன நிம்மதி இல்லாத ஒரு நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தலைக்கு அருகில் வைக்காமல் சற்று தள்ளி வைத்திருந்து படுப்பது மிகவும் மிகவும் நல்லது. மேலும் ஒரு சிலர் தூங்கும்போது உயிரை காப்பாற்றக்கூடிய மருந்துகளை தலையணைக்கு அருகிலும் தலைக்கு மிக அருகிலும் வைத்திருப்பார்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் அந்த நோயை பற்றிய பயமும் அந்த மருந்து சாப்பிடாவிட்டால் உயிர் போய்விடுமோ என்ற ஒரு மன நிம்மதியற்ற நிலையும் ஏற்படும். இதனால் தூக்கமின்மை வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னும் மறக்காமல் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யம் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.